omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு. வாழ்க்கை என்பது மிக அழகானதொரு பயணமாகும். இதனை அழகாக்குவது, இதனை என்ஜாய் செய்வது, ஆனந்தத்தினால் இதனை நிறையச் செய்வது நமது கைகளில்தான் இருக்கிறது. பலரும் இதன் அழகை புரிந்து கொள்வதில்லை, வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தனது வாழ்வின் ஆனந்தத்தினை இழந்து விடுகிறார்கள். சற்று சிந்தித்து பார்ப்போம், தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். நமது வாழ்க்கை என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். உலகில் மனிதர்கள் இது காலம் வரை எண்பத்தி நான்கு லட்சம் உயிரின வகைகளில் பிறவி எடுத்த பின்புதான் மனித பிறவி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த விஷயம் தவறானதாகும். அது ஏன் தவறானது என்றால், நமக்கு ஞானம் கிடைத்துவிட்டது. மற்றொரு விதத்தில் கூற வேண்டுமென்றால், மனித பிறவி எடுத்த பின்பும் மனிதர்கள் விலங்குகளைப் போலவே இருந்து விடுகிறார்கள். ஆனால் மனித வாழ்க்கை உண்மையில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மனிதன் புத்தி நிறைந்த பிராணியாவான். அவனிடம் யோசிக்கக்கூடிய, முடிவெடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அவனிடம் விவேகம் இருக்கிறது. மேலும் இப்போதோ நம்மிடம் ஈஸ்வரிய ஞானம் உள்ளது. ஏன் நாம் இந்த வாழ்க்கையை ஆனந்தத்தால் நிறைத்து கொள்ளக்கூடாது? இதன் மூலம் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஆனந்தம் நமக்கு கிடைக்கப்பெறும். நாம் பாபாவிடம், பாபா சீக்கிரம் விநாசம் செய்து விடுங்கள் என்று கூறுவதில்லை. இவ்வாறே இந்த சங்கமயுக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கட்டும், நாம் பாபாவோடு வாழ வேண்டும் என்றே நினைக்கிறோம். ஒவ்வொரு கர்மத்தையும் என்ஜாய் செய்வோம், உறவுகளை என்ஜாய் செய்வோம். நம்மிடம் என்னவெல்லாம் இருக்கின்றனவோ அதில் திருப்தியாக இருந்து முன்னேறுவோம். திருப்தியாக இருப்பது என்றால் முன்னேறுவதற்கான முயற்சி செய்யக்கூடாது என்று பொருளல்ல. மாறாக எங்கே திருப்தி இருக்குமோ அங்கு சகஜமாகவே முன்னேற்றம் ஏற்படும். திருப்தி நிறைந்த மனிதர் அவசியம் முன்னேறுகிறார். ஆனால் சிலரோ நாம் திருப்தி அடைந்து விட்டோம் என்றால் முன்னேற்றம் அடைய மாட்டோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் திருப்தி தன்மையோடு முன்னேறுவதுதான் விவேகமாகும். சோதித்து பார்ப்போம். எந்த ஒரு விஷயத்தின் காரணத்தினாலும் நமது வாழ்வினை விஷம் நிறைந்ததாக நாம் ஆக்கிவிடுவதில்லை தானே? நமது வாழ்வின் சுகத்தினை பறித்துவிடும் அளவிற்கு யாராவது நமது வாழ்வில் வந்துவிட்டார்களா? நமது நிம்மதியை யாராவது பறிக்கிறார்களா? நம்மை நல்ல யோகியாக அவர் இருக்க விடுவதில்லையா? அவர் நம்மை உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள விடுவதில்லையா? இவை நமது கர்மங்களின் பலனே ஆகும். இருந்தாலும் இவற்றிலிருந்தும் நாம் முன்னேற வேண்டும். அப்படி யாராவது உங்களது வாழ்வில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சுபபாவனை கொடுங்கள். அவரோடு வாத விவாதத்தில் ஈடுபடாதீர்கள். உடனடியாக ரியாக்ட் செய்யாதீர்கள்.
இந்த விஷயங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். அவர்கள் கூறும் விஷயங்களுக்கு சற்று மதிப்பளியுங்கள். அவர்கள் கூறுவதை சற்று கேட்டுக்கொள்ளுங்கள். ஆமாம் என்று கூறுங்கள். கூடுமென்றால் சிறிது நேரம் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் ஏதாவது கூறுகிறார்கள் என்றால் சரி சரி என்று கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் அவர்களுக்கு மரியாதை கொடுப்போம் என்றால் அவர்களும் நமக்கு மரியாதை கொடுக்க துவங்குவார்கள். நாம் அவர்கள் கூறும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் விவாதத்தில் ஈடுபட்டால் அவர்களும் நமது ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்த்து பேச நினைப்பார்கள். அதன் காரணமாக இருவரது அகம்பாவமும் விழிப்படைந்த நிலையில் இருக்கிறது. நமது வாழ்வினை ஆனந்தத்தால் நிறைத்து கொள்ள வேண்டும். வாழ்வில் பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்படவே செய்கின்றன. ஆனால் அவற்றை கூட சகஜமான உணர்வோடு கடந்து செல்ல வேண்டும். சகஜமாக கடந்து செல்வதற்கான ஆதாரம் முதலில் அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார் என்பதை நினைவில் வைப்போம். அவ்வப்போது என்ன நடக்கிறதென்றால் மனிதர்கள் பிரச்சனைகளில் அந்தளவிற்கு குழம்பி போகிறார்கள். எனக்கு சுயம் பகவான் உறுதுணையாக இருக்கிறார் என்பதை கூட அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவரது துணை கிடைத்த பின்பு வேறு யாருடைய துணையும் அவசியமானதல்ல. அவரது துணை கிடைப்பதால் வாழ்க்கையின் பயணம் ஆனந்தத்தால் நிறைந்து விடுகிறது. அவரது துணை கிடைப்பதால் அனைத்து பொக்கிஷங்களும் நம்மிடம் வந்து விடுகின்றன. எனவே இன்று முழு நாளும் அவரது உறுதுணையை அனுபவம் செய்வோம். முதலில் இந்த உணர்வினை நன்றாக விழிப்படையச் செய்வோம். சுயம் பகவான் ஆயிரம் புஜங்களோடு என்னுடன் இருக்கிறார். சுயம் நானும் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் சர்வசக்திவான் தனது தாமத்திலிருந்து கீழே இறங்குகிறார். அவரை நமது குடைநிழலாக ஆக்கிக் கொள்வோம். சர்வசக்திவான் தனது ஒளிமயமான கிரணங்களை நாலா புறங்களிலும் பரப்பியபடி கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு காட்சிப்படுத்தி பார்ப்போம். இதில் பரம ஆனந்தம் கிடைக்கும். என் தலைமீது குடைநிழலாக ஆகிவிட்டார். நன்றாக அனுபவம் செய்வோம். கீழே நான் இருக்கிறேன். என் தலைமீது தெய்வீகமான குடைநிழலாக சர்வசக்திவான் இருக்கிறார். இந்த பயிற்சியினால் இன்றைய நாளை ஆனந்தத்தால் நிறைத்து விடுவோம். omshanti.